ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் ஷாலினி. இளைய தளபதி விஜய் அவர்கள் நடிப்பின் உச்சம் தொட்டுவிட்டார் என்றே சொல்ல வேண்டும். தன்னுடைய களப்பாதையை இப்பொழுது மாற்றி அமைத்திருக்கிறார். அரசியல் களத்தில் தற்பொழுது காலடி எடுத்து வைத்திருக்கிறார். இவர் நாட்டுக்காக என்ன செய்ய போகிறார் என்று திரையுலகம், ரசிகர்கள், மக்கள் என பல பேர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். சூழல் எப்படி இருக்க யார் அவர், அவர் எத்தனை படங்கள் நடித்திருக்கிறார், அவர் எத்தனை விருதுகளை வாங்கியிருக்கிறார் என்று பார்க்கலாம். விஜய் தமிழ் திரைப்பட நடிகர் மட்டுமல்லாது பின்னணி பாடகர் மற்றும் தயாரிப்பாளரும் கூட. தொடக்கத்தில் இவர் தனது தந்தையான எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் திரைப்படங்களில் நடித்து வந்தார். ஏறத்தாழ பத்து படங்களுக்கு பிறகு தமிழ் திரைப்படத்துறையில் தனது இடத்தை தக்க வைத்துக் கொண்டார் என்று சொல்ல வேண்டும். இன்று இவர் தமிழ் திரைப்படத்துறையில் முக்கிய நடிகர்களுள் ஒருவராக காணப்படுகிறார். விஜய் சென்னையில் ஒரு பட தயாரிப்பாளரும் இயக்குனருமாகிய எஸ் ஏ சந்திரசேகர் என்பவருக்கும் சோபா சந்திரசேகருக்கும் மகனாக பிறந்தார். அத்தோடு வித்யா சந்திரசேகர் என்ற சகோதரியும் இருந்தார். அவர் இரண்டு வயதிலே இறந்து விட்டார் என்று சொல்லப்படுகிறது. விஜய் அவர்கள் சென்னையில் லயோலா கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் என்ற ஒரு கல்வியை பயின்றார். இவருடைய திருமண வாழ்க்கை. விஜய் இலங்கை தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த சங்கீதா சொர்ணலிங்கம் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு மகன் சஞ்சய் மற்றும் மகள் திவ்யா என்ற இரு குழந்தைகளும் இருக்கிறார்கள். விஜய் அவர்கள் குழந்தை பருவம் முதலே ஒரு சில படங்களில் அவரது இயக்கத்தில் நடித்தார். கதாநாயகனாக அவர் நடித்த முதல் படம் நாளைய தீர்ப்பு. பின்பு தமிழகத்தில் ஒரு மிகச்சிறந்த நடிகராக இவரை வழி சமைத்ததென்றே சொல்ல வேண்டும். இவர் விளம்பர படங்களிலும் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி இரண்டில் கொக்கோ கோலா நிறுவனத்தின் விளம்பர படங்களில் இவர் கத்ரீனா கைப்புடன் தோன்றினார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்றில் டாடா டொஹோமா நகர்பேசி விளம்பரத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விஜய் தனது ரசிகர் நற்பணி மன்றங்களை மக்கள் இயக்கம் என்ற பெயரில் ஒரு அரசியல் அமைப்பாக மாற்றினார். இவ்வமைப்பு இரண்டாயிரத்தி பதினொன்றில் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு அளித்தது. அது மட்டும் இல்லாமல் அவரது மாமா எஸ் என் சுரேந்திரர் ஒரு பின்னணி பாடகர் மற்றும் டப்பிங் கலைஞராகவும் இருக்கிறார். தற்பொழுது அவர் இறுதியாக நடித்துக் கொண்டிருக்கும் அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் பூஜா ஹெக்டேர் இவருக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். இந்த படத்தை எச் வினோத் இயக்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாது இந்த திரைப்படம் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளிவர இருக்கிறது. இவர் பெற்ற விருதுகள் என்னென்ன? தமிழ்நாடு அரசின் திரைப்பட விருதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு சிறந்த நடிகர் விருதும் காதலுக்கு மரியாதை திரைப்படத்துக்காக கிடைத்தது. இரண்டாயிரத்தி ஐந்தில் சிறந்த நடிகர் விருது திருப்பாச்சி படத்திற்காக கிடைத்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி நான்கில் சென்னை கார்ப்பரேட் கிளப் சிறந்த நடிகர் விருதை கில்லி படத்துக்காக வழங்கியது. இரண்டாயிரத்தி நான்கில் தினகரன் சிறந்த நடிகர் விருதை கில்லி படத்திற்காக வழங்கியது. அது மட்டும் இல்லாமல் கில்லி படத்துக்காக இரண்டாயிரத்தி நான்கில் பிலிம் டுடே சிறந்த நடிகர் விருதையும் வழங்கியது. இரண்டாயிரத்தி ஏழில் தமிழின் சிறந்த நடிகருக்கான அம்ரிதா மாத்ருபூமி விருது போக்கிரி திரைப்படத்துக்காக வழங்கப்பட்டது.
அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஏழில் சிறந்த நடிகருக்கான இசை அருவி தமிழ் இசை விருது போக்கிரி திரைப்படத்துக்காக வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பது சிறந்த நடிகருக்கான இசை அருவி தமிழ் இசை விருது வேட்டைக்காரன் திரைப்படத்துக்காக வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் விகடன் சிறந்த நடிகர் விருதை துப்பாக்கி மற்றும் நண்பன் படத்துக்காக வழங்கி வைத்தது. விஜய் தொலைக்காட்சியால் இந்த நடிகருக்கு சில விருதுகள் வழங்கி வைக்கப்பட்டன. அவை வந்து இரண்டாயிரத்தி ஆறில் நாளைய சூப்பர் ஸ்டார் திருப்பாச்சி சிவகாசி போன்ற திரைப்படத்துக்காக வழங்கி வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஏழில் இந்த ஆண்டின் கேளிக்கையாளர் போக்கிரி அழகிய தமிழ் மகன் போன்ற படத்திற்கு வழங்கி வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் விருப்பமான நாயகன் வேட்டைக்காரன் திரைப்படத்துக்காக வழங்கி வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இந்த ஆண்டின் கேளிக்கையாளர் நண்பன் துப்பாக்கி போன்ற திரைப்படங்களுக்காக வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் விருப்பமான நாயகன் துப்பாக்கி திரைப்படத்துக்காக வழங்கி வைக்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளை தட்டி சென்ற இளைய தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய களமாக அரசியல் களத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கிறார். இதன் பிறகு திரைப்படத்தில் நடிக்கப் போவதில்லை என ரசிகர்களுக்கு அறிவித்திருக்கிறார். இதை கேட்டு ரசிகர்கள் மன வருத்தத்தில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவருடைய மகன் சஞ்சய் திரைப்பட நடிகராக உருவாகுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில திரைப்பட இயக்குநராக தனது பயணத்தை ஆரம்பித்து வைத்திருக்கிறார். சூழல் எப்படி இருக்க அவருடைய அரசியல் பயணம் எவ்வாறு அமைய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது போன்ற ஒரு தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் பி ஜே ஷாலினி.